ஹலோ ஆல், இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான தக்காளி ஊறுகாய், அதுவும் என் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பத்து தக்காளி கிட்ட குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பூண்டையும் எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் டர்மரிக் பவுடர், அப்புறம் சால்ட் தேவையான அளவுக்கு, அப்புறம் புளிக்கரைச்சல். இந்த புளிக்கரைச்சல் பார்த்திங்கன்னா லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு கரைச்சி வச்சு அந்த தக்காளி கூட இதை ஆட் பண்ணிக்கணும். இதை நல்லா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நம்ம இப்போ பொடி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்துக்கு அரை ஸ்பூன் வந்துட்டு கடுகு ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது நல்லா பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி போயிட்டு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கும். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியும் நல்லா வந்துட்டு கிளறி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மிலே வச்சு இறக்குனிங்கன்னா ஒரு டேஸ்டியான ஒரு டொமேட்டோ ஊறுகாய் ரெடி. இது கூட சாதம், தோசை, இட்லி, சப்பாத்திக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஒன் வீக் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு Little squid shorts நைனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.